இப்போ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து 23,676 வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு 2 வாரமாகவே நம்ம சொல்லிகிட்ருக்கோம், ஏர்னிங்ஸ் சரி இருக்காது. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட ஸ்பெண்டிங்ஸும் வந்து கம்மியாக இருக்குது. அதனால மார்க்கெட்டில் வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் கண்டிப்பாக இருக்குன்றதை நம்ம இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கோம். மார்க்கெட் வந்து கொஞ்சம் ட்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீக்கில் தான் இருக்குது, கண்டிப்பாக செல்லிங் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ இது எங்கே வரைக்கும் உங்களுக்கு வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, நெக்ஸ்ட் டாப்பில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கவங்களே வந்து பார்த்தீங்கன்னா 30 லேக்ஸ் எல்லாம் அனாவசியமாக சொல்கிறாங்க. 30 லேக்ஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் சார், எல்லாமே கீழே இருக்குன்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இருக்கிற மார்க்கெட் ட்ரெண்டுக்கு வந்து intraday பண்ணுறது பெட்டர்னு எனக்கு தோணுது. ஸோ intraday நான் ஜென்ரலாக வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். பட் intraday ல இருக்கிற ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை நீங்கள் வந்து நல்லா லேர்ன் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா ப்ராபபிலிட்டி டு வின்னிங் சான்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. intraday ல வந்து நீங்கள் செல் கூட பண்ணலாம். ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு வந்து 10%லாம் கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டர் வந்து இந்த மாதிரி டவுன் சைடு வரும்போது பர்டிகுலர் ஸ்டாக்கில் கான்சன்ட்ரேட் பண்ணி லோயர் சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணி வைக்கிறது பெட்டர். ஸோ லாங் போகிறது நம்ம என்ன பண்ணலாம்னா, ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் நம்ம ஹோல்டிங் வச்சுருக்கோம், அது ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்குன்னா அதை எக்ஸிட் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலாக இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற டைமில் கூட 300 பாயிண்ட்ஸ் வந்து sensex இறங்கி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படி மார்க்கெட் இந்த மாதிரி ஏற்ற இறக்கத்தில் இருக்கிறதுனால அடுத்த ஒரு வாரம் மார்க்கெட் எப்படி ப்ரெடிக்ட் பண்ணலாம் சார்?
இப்போ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து 23,676 வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு 2 வாரமாகவே நம்ம சொல்லிகிட்ருக்கோம், ஏர்னிங்ஸ் சரி இருக்காது. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட ஸ்பெண்டிங்ஸும் வந்து கம்மியாக இருக்குது. அதனால மார்க்கெட்டில் வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் கண்டிப்பாக இருக்குன்றதை நம்ம இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் ட்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீக்கில் தான் இருக்குது, கண்டிப்பாக செல்லிங் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ இது எங்கே வரைக்கும் உங்களுக்கு வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, நெக்ஸ்ட்டு எக்ஸ்பெக்டட் ஜோன் வந்து nifty க்கு வந்து 23,500 அண்ட் 23,300 இந்த இடத்துல வந்து எங்கேயாவது சப்போர்ட் எடுக்கலாம். ஸோ அந்த இடம் வரும்போது ஃபர்தராக இந்த ஃபால் வந்து கண்டினியூ ஆக போதா இல்லை சப்போர்ட் எடுக்க போதான்றது வந்து நம்ம ஆப்ஷன் டேட்டாஸ் எல்லாம் வச்சு தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். இப்போத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டி ஜோனில் தான் மார்க்கெட் இருக்குது. Bank Nifty அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சப்போர்ட் ஜோன் வந்து 50,300, அது பிரேக் பண்ணால் 49,800 வரைக்குமே வந்து பேங்க் nifty யும் வரதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டர் வந்து இந்த மாதிரி டவுன் சைடு வரும்போது பர்டிகுலர் ஸ்டாக்கில் கான்சன்ட்ரேட் பண்ணி லோயர் சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணி வைக்கிறது பெட்டர்.
இந்த மாதிரியான வொலட்டைல் இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் ரெண்டு டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஒருத்தங்க ட்ரேட் பண்ணுறவங்க, இன்னொருத்தங்க லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ட்ரேட் பண்ணுறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மாதிரியான மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷனை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும், யாரெல்லாம் இதில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும்?
இப்போது இப்போ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் கேப் அப், ஒரு நாள் கேப் டவுன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரெண்ட் வீக் அப்படின்னு அனலைஸ் பண்ணியாச்சுன்னா, லாங் போகிறத அவாய்ட் பண்ணிடணும். ஸோ லாங் போகிறது நம்ம என்ன பண்ணலாம்னா, ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் நம்ம ஹோல்டிங் வச்சுருக்கோம், அது ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்குன்னா அதை எக்ஸிட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நான் சொல்ல வரல. ஷார்ட் டேர்மில் யாராவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா 25 ரூபா மேலே வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து அவங்க கேபிட்டலை வந்து அவங்க செக்யூர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாங் போகும்போது நம்ம ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். ஹையர் சைடில் வந்து செல் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ரீட்டைலர் வந்து செல் போகிறதுக்கு வந்து நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் தெரியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே வந்து லாஸ்ட்டு ஃபியூ இயர்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினதுலேருந்து 15% 25% பார்த்தே பழகியாச்சு. ஸோ கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க எல்லாருமே. டாப்பில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கவங்களே வந்து பார்த்தீங்கன்னா 30 லேக்ஸ் எல்லாம் அனாவசியமாக சொல்கிறாங்க. 30 லேக்ஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் சார், எல்லாமே கீழே இருக்குன்றாங்க. ஸோ நம்ம எப்போவுமே வந்து மார்க்கெட் வந்து ஒரு ஹையர் சைடில் போகும்போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு போகக்கூடாதுன்றது வந்து ரியல் இன்வெஸ்டருக்கு தெரியும். பட் ட்ரேடருக்கு எப்படின்னா ஒரு ஸ்விங்கு பார்த்து பார்த்து அவங்க ப்ராக்டிஸ் ஆனதால் எந்த இடத்துல மார்க்கெட் ரிவர்சல் ஆகுறதுன்றது கண்டுபிடிக்க முடியாது. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இருக்கிற மார்க்கெட் ட்ரெண்டுக்கு வந்து intraday பண்ணுறது பெட்டர்னு எனக்கு தோணுது. ஸோ intraday நான் ஜென்ரலாக வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். பட் intraday ல இருக்கிற ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை நீங்கள் வந்து நல்லா லேர்ன் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா ப்ராபபிலிட்டி டு வின்னிங் சான்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. அது வெரி சிம்பிள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ட்ரெண்ட் அனாலிசிஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் எந்த ஸ்டாக்கை வேணால் ஒரு ஸ்டாக் எடுத்துக்கலாம். ட்ரெண்ட் அனலைஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டேஸ் க்ளோஸ், நேற்று என்ன க்ளோஸ் ஆகிருக்குன்னு பார்க்கணும். And yesterday's average price, yesterday's average price என்னன்னு பார்க்கணும். ஸோ இந்த எஸ்டர்டேஸ் க்ளோஸ் வந்து நமக்கு வந்து க்ளோஸ் ப்ரைஸ் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ ஒரு டெய்லி கேண்டிலோ பாரோ எது எடுத்தாலும் சரி, ஒரு open price, close price, high price, low price 4 இருக்கும். ஸோ இந்த நாலுத்தை வந்து நம்ம வந்து கூகுளில் வந்து பிவட் கால்குலேட்டர்னு இருக்கும். ஸோ அந்த பிவட் கால்குலேட்டரில் இந்த நாலுத்தை நீங்கள் ஃபீட் பண்ணிங்கனாலே வந்து R1 என்ன, ரெசிஸ்டன்ஸ் 1 என்ன, ரெசிஸ்டன்ஸ் 2 என்ன, சப்போர்ட் 1 என்ன, சப்போர்ட் 2 என்ன, ஆவரேஜ் என்னன்னு அதுவே கொடுத்துரும். ஆவரேஜ் வந்து பிவட் பாயிண்ட் கூட சொல்லலாம். ஸோ இது கொடுத்தாச்சுன்னா நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, yesterday's close and average price, இந்த ரெண்டு ப்ரைஸுக்கு மேலே வந்து ஓப்பன் ப்ரைஸ் இருக்கும் பட்சத்தில், அந்த பர்டிகுலர் ஸ்டாக் ஓப்பன் ப்ரைஸ் இருக்கும் பட்சத்தில் எஸ்டர்டேஸ் க்ளோஸ் ப்ரைஸ் இல்லை ஆவரேஜ் ப்ரைஸ் எது வந்து லீஸ்ட்டாக கீழே இருக்கோ அதுக்குள்ளே வந்து சப்போர்ட் எடுத்துறது ப்ராபபிலிட்டி மோர். அது நம்ம ஓப்பன் பண்ண உடனே நம்ம எடுக்காமல் சப்போர்ட் வரும்போது இந்த ரெண்டு ப்ரைஸ் கிட்ட வரும்போது நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு 1% வந்து ஸ்டாப் லாஸ் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சிட்டிங்கன்னா அந்த close price or average price வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ரிவர்ஸ் ஆகி மேலே போகும்போது ஓப்பன் ப்ரைஸ் வரும்போதே நீங்கள் ஒரு ப்ராஃபிட்டுக்கு வந்துடுவீங்க. ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்தராக வந்து ப்ராஃபிட் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஐடியா வச்சு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா intraday பண்ண மாதிரி இருக்கும். பெரிய குவான்டிட்டியில் பண்ணாமல் ஒரு ரீசனபிள் கேபிட்டலை போட்டுட்டு அதை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு ஒன்று வந்து ஆவரேஜில் வாங்குற மாதிரியும் ஒன்று வந்து ப்ரீவியஸ் க்ளோஸில் வாங்குற மாதிரியும் வாங்கிட்டு ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம். ஆர் ஸ்டாப் லாஸ் 1% போட்டு வந்துடலாம். ஸோ இது இப்போ பைக்கு சொன்னேன். இப்போ செல் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, intraday ல வந்து நீங்கள் செல் கூட பண்ணலாம். ஈக்விட்டி இல்லாமலே வந்து செல் பண்ணிவிட்டு கீழே கவர் பண்ணிக்கலாம். மார்க்கெட் முடியும் போது நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஸோ அது நிறைய பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாது, அதனால சொல்கிறேன். ஸோ அப்போது ரிவர்சலில் போகும்போது என்ன ஆகும்னா, ப்ரைஸ் வந்து எங்கே இருக்கும்னா, average price and close price ரெண்டுத்துக்கும் கீழே இருக்கும் ஓப்பன் ப்ரைஸ். அப்போது அந்த ப்ரைஸ் என்ன ஆகும்னா, ஓப்பன் பண்ணதுக்கு உடனே நீங்கள் வந்து செல் பண்ணாமல் அதை வந்து average or previous close reach பண்ணுற வரைக்கும் விடணும். That is அப்போ ப்ரைஸ் வந்து மேலே வர ஆரம்பிக்கும். மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு பையில் வந்து சப்போர்ட்னு சொன்னோம், எஸ்டர்டே க்ளோஸ் அண்ட் ஆவரேஜ். இதில் வந்து எஸ்டர்டே க்ளோஸ் அண்ட் ஆவரேஜ் வந்து என்ன ஆகும்னா ரெசிஸ்டன்ஸ் ஆகிடும். ஸோ ரெசிஸ்டன்ஸ்லேருந்து செல் பண்ணும்போது அதே மாதிரி ஓப்பன் ப்ரைஸ் வரும்போதே உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடச்சிரும். ஓப்பன் ப்ரைஸை தாண்டி கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் ரேஷியோ எக்ஸ்டெண்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்களை வச்சுட்டு நீங்கள் வந்து பண்ணாலே போதும். இது வந்து உங்களுக்கு வந்து ஆவரேஜ் என்ன ப்ரைஸ்னு தெரியல, எனக்கு S1 என்ன தெரியல, R1 என்ன தெரியல அப்படின்னா நீங்கள் பிவட் கால்குலேட்டர் கூகுளில் போட்டுட்டு அங்கே ஃபீட் பண்ணாலே கொடுத்துருவாங்க. ஸோ ஓப்பன் ப்ரைஸை கம்பேர் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னோடய சஜஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு டெக்னிக்கலை நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதை ரொம்ப நல்லா புரிஞ்சிக்கணும். ரொம்ப நல்லா புரிஞ்சிட்டு ஒரு 20-30 டைம்ஸ் நீங்கள் பண்ணிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரிக்டாக அதிலே இருக்கணும். இன்னொருத்தர் இன்னொன்று சொல்கிறாருன்னு மாறி மாறி போகக்கூடாது. ஒன்றுத்தில் வந்து நீங்கள் கரெக்டாக மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதிலேயே ப்ராபபிலிட்டி ஏர்னிங் ரேஷியோ ஜாஸ்தி.
ட்ரேட் பண்ணும்போது அந்த பொசிஷன் ட்ரெண்டை தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த பொசிஷன் ட்ரெண்டை எப்படி கண்டுபிடிக்கிறது?
இப்போ பொசிஷன் ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம intraday ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராஃபிட் ரேஷியோ வந்து ஒரு 3% அப்படி ஒரு 4% வந்தாலே பெரிய விஷயம். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு வந்து 10%லாம் கிடைக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து இதே ஃபார்மேட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பட் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் பேஸ்டு stocks ஈக்விட்டி தான், ஃபியூச்சர் கிடையாது. ஃபியூச்சர் பேஸ்டு ஈக்விட்டிஸ் நம்ம பண்ணும்போது பெரிய மொமெண்டம் கொடுக்காது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து ஒரு 3% ஏர்ன் பண்ணுறோன்னு வைங்களேன். இந்த பொசிஷனல் ட்ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10%லேருந்து 20% ஏர்ன் பண்ணுறது, அதுக்கு நீங்கள் வந்து எதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா, டிஎம்ஏ வந்து டெய்லி மூவிங் ஆவரேஜ் 200 மட்டும் நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக ஃபோக்கஸ் பண்ணிடலாம். அப்போது என்ன பண்ணணும்னா, ஒரு ப்ரைஸ் வந்து மேலேருந்து கீழே இறங்கிட்டே வருதுன்னா 200 டிஎம்ஏக்கு கீழே வந்துடும் ப்ரைஸ். கீழே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சப்போர்ட் எடுத்துகிட்டு 200 டிஎம்ஏக்கு மேலே போய் க்ளோஸ் ஆகிற டேல அடுத்த நாள் நீங்கள் ட்ரேட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த 200 டிஎம்ஏ எந்த டேயில் க்ளோஸ் ஆகிருக்கோ அந்த ஹைக்கு மேலே நீங்கள் உங்களோட என்ட்ரியை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடலாம். எக்ஸிக்யூட் பண்ணிட்டு ப்ரீவியஸாக ஒரு லோ வந்திருக்கும் இல்லையா 200 டிஎம்ஏ கீழே, அந்த லோவை ஸ்டாப் லாஸாக வச்சு பண்ணும்போது உங்களோட ப்ராஃபிட் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 20% move பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். சம்டைம்ஸ் அதுவும் மேலே போகும். நீங்கள் இதுக்கு எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இப்போது ஃபர்தராக மூவ் ஆன கவுண்டர் நீங்கள் வந்து எந்த கவுண்டர் எடுத்து பார்த்தாலும் 200லேருந்து தான் சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிருக்கும்.
நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.